Project one வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அட் ப்ரெசென்ட் நம்மக்கிட்ட இருக்கிறது February twenty one.
Okay.
நான் இப்போ சொல்கிற ப்ராஜெக்ட் வந்து February twenty one.
February twenty ஒன்னுங்களா?
JV வந்து ஆமாம் ஆமாம் ஜேவி வந்து thirty lakhs per acre.
ஆ okay. J V thirty lakhs per acre. Okay sir.
சரிங்க சார். இடம் சைட் வந்து பெரம்பலூர்.
Perambalur. ஆ சரி.
ஆமாம் ஆமாம் பெரம்பலூர். இது இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் மந்த்துக்கு வந்து ரிட்டர்ன் ஆகும்.
ஆ ஆ தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எத்தனை மாதத்துக்கு?
Forty five thousand forty five thousand வந்து தேர்ட்டி சிக்ஸ், ஆமாம் தேர்ட்டி சிக்ஸ் மந்த்துக்கு, மூணு வருஷத்துக்கு.
மூணு மாதத்துக்கு. Forty five thousand. Okay okay sir. Okay ஓகே.
ஓகேங்களா? ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து இப்போ வந்து இப்போ இது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் உங்கள் பேரில் வந்து ஒரு மூணு மாதத்துல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோம்.
மூணு மாசத்துல நம்ம காசு எப்போ கொடுக்கணும்? மூணு மாதத்துக்கு கொடு மூணு மாதத்துக்கு அப்புறம் கொடுத்தா போதுமா?
இல்லை இல்லை எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மாதம் ஒரு இருபதாந்தேதி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுப்போம், பாண்டு கொடுத்துருவோம் கையில், ரிசிப்ட் போட்டு பாண்டு கொடுத்துருவோம் மேடம்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து உங்கள் நேம் மேம்?
என்னோட நேமா? என்னோட நேம் வந்து திவ்யா சார்.
ஓகே, மிஸ்ஸஸ் விஜயான்றவங்க இந்த நியோமேக்ஸில் வந்து பெரம்பலூர் சைட்டில் வந்து ஒரு ஏக்கர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பாண்டு போட்டு கொடுத்துருவோம். சரிங்களா?
பா பாண்டு மாதிரி கொடுப்பீங்களா இல்லை சும்மா அந்த துண்டு சீட்டு மாதிரி கொடுப்பீங்களா? அதாவது உங்க
பா இப்போ கேஷ் வாங்கணும் பார்த்தீங்களாக்கா, கேஷ் வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அக்னாலேஜ்மெண்ட் கொடுப்போம்.
ஆ சும்மா ரிசிப்ட் மாதிரி.
neomax, ஆமாம் neomax மாதிரி அக்னாலேஜ்மெண்ட் கொடுப்போம்.
Okay okay
இப்போ வித்தின் இப்போ எங்ககிட்ட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது within three days or two days, ஏன்னா நான் வந்து direct company, நான் வந்து டூ டேஸில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாண்டு டூ த்ரீ டேஸில் அந்த பாண்டு காப்பி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
okay okay sir. Okay sir. ஓகே.
சரிங்களா?
அந்த பாண்டில் வந்து இந்த மாதிரி எழுதியிருக்குமா? பன்னெண்டு லட்சம் இவங்க கொடுத்தாங்க, இது எல்லாமே இருக்குமா?
நேம் போட்டு நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, எந்த சைட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்றது highcourt அந்த ஜூரிடிக்ஷன் நம்பர் போட்டு உங்களுக்கு வந்துடும். சரிங்களா?
Okay sir. Okay sir. Okay sir.
இது பண்ணிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வித்தின் த்ரீ மந்த், இந்த த்ரீ மந்த் ஏன் நாங்கள் டைம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மெம்பர்ஸ் ஒரு குரூ மாதிரி சேர்த்து சேர்த்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம்.
ஓகே
அப்பப்போ தனி தனியாக பண்ணாத மாதிரி ஒரு குரூப் மாதிரி சேர்த்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம்.
okay
ஓகேங்களா?
okay okay sir.
Registration பண்ணுற பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாண்டு வந்து உங்களுக்கு செல்லுபடி போதுமானது.
ஓகே. அந்த அந்த பாண்டில் வந்து இந்த மாதிரி இருக்கும், இவ்வளோ நாளைக்குள்ளே இவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்கணும்னு.
ஓகேங்களா? ஆமாம் எல்லாமே ஆமாம் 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 எல்லாமே இருக்கும்.
Okay sir. Okay sir.
நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா உங்களோட உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா, ஆதார் கார்டு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னாக்கா நான் இது பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபைல் பண்ணி அந்த பாண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு பேப்பர்.
ஓகே
சரிங்களா?
okay sir. Okay sir. அதுக்கப்புறம் பத்திரம் வந்து நம்ம மேலே பதிஞ்சு கொடுத்துருவாங்க நம்ம பேரில்.
ஆமாம், ஆனால் ரெஜிஸ்ட்ரேஷன் செலவு உங்களது மேம்.
ஆ ரெஜிஸ்ட்ரேஷன் செலவு நம்ம, அதாவது நம்ம பத்திரப்பதிவு மட்டும் நம்ம செலவு பண்ணிக்கணும். ஆ
ஆமாம், ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து சென்னையில் நிறைய கஸ்டமர்ஸ் டாக்டர்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அவங்க வந்து பா பாண்டே போதும், எனக்கு பாண்டே போதும், I don't want to take the difficulty, ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ண வேணாம், நாங்கள் வரணும், வேணாம் இந்த பாண்டே போதும் அப்படின்னு சில கஸ்டமர் வச்சுக்கிறாங்க. பாண்டே போதும், ரெஜிஸ்ட்ரேஷன் வேணான்னு.
பத்திரப்பதிவு வேணான்னு.
இப்போ Madurai side, Trichy side, Kovilpatti side local people இருக்காங்க இல்லையா, அந்த இடத்த அவங்க வந்து ஓகே ஃப்யூச்சரில் இது ஒரு வேளை இடம் வேல்யூ ஏறிச்சுன்னா இடம் நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்ததுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்க பேரில் பதிஞ்சு வச்சுக்கிறாங்க.
okay. ஆமாம்மா. ஆ ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதனால வந்து இது சாய்ஸு, பதிவு பண்ணிக்கணுன்னா உங்களோட செலவு. ஓகேங்களா?
ஆ பதிவு ஆனால் ப பண்ணணும்னு கம்பல்ஷன் இல்லை, வேணும்னா நான் பத்திரம் பதிவு பண்ணிக்கலாம். ஆனால் பாண்டை வந்து நான் எப்பவும் கையில் வச்சுக்கலாமா? பாண்டை நான் வாங்கி
பாண்டே போதுமானது, பாண்டே போதுமானது, பாண்டு போதுமானது.
ஓகே
ஏன் எப்படி போதுமானதுன்னு சொல்கிறேன்னாக்கா, அதில் highcourt டோட அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அந்த நீங்கள் அது இதுலேயே பார்த்தா வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
ஆமாம், அது ஒரு சைட் இருக்குது, நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அதை பார்த்தாலே வந்துடும்.
ம் பாண்டை வாங்கிட்டு ப பத்திரம் பதிவு பண்ணுறதும் பண்ணாததும் என்னோட இஷ்டம்.
ஓகே,
பண்ணுறேன் அப்படின்னா நான் பத்திர செலவு பண்ணிக்கணும்.
உங்களோட விருப்பம், பத்திர செலவு நீங்கள் பண்ணிக்கணும்.
Okay sir, okay sir, okay sir.
ஓகேங்களா? ஆமாம் ஆமாம். ஓகேங்க. இது வந்து தேர்ட்டி சிக்ஸ் மந்த்துக்கு madam.
Okay sir.
Thirty six மந்த்துக்கு அப்புறம் சார் எனக்கு வந்து அந்த சைட்டு நான் வச்சுக்கிறேன் சார் அப்படின்னா நீங்கள் சைட்டு வச்சுக்கலாம்.
Okay ஓகே சார். ஓகே okay
ஓகேங்களா? அப்படி இல்லைனாக்கா அந்த அந்த பாண்டை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு கம்பெனிக்கு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து நீங்கள் ரிட்டர்ன் வாங்கிக்கலாம்.
ஓகே. இப்போ பாண்டும் நம்ம கையில் இருக்கும், அந்த பத்திரம் பண்ண பதிவு பண்ண இடமும் நம்ம கையில் இருக்குமா? ரெண் ரெண்டுமே நம்ம இருக்கும்.
பாண்டு வந்து உங்கள் கையில் இருக்கும் மேடம். பாண்டு உங்கள் கையில் இருந்தாலுமே இடம் உங்கள் கையில் தான் இருக்கும்.
அதாவது ஆ ஓகே ஓகே.
இடம் உங்களுது தான்.
ஆமாம், என் பேரில் தான் இருக்குது. Okay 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 sir.
ஆமாம், என்னன்னா உங்களுக்கு பத்திரம் மட்டும் தான் பண்ணி தரல, பட் பவர் வந்து உங்களுது தான்.
Okay. ஒன்று மட்டும் இருக்கும். Okay okay.
ஆமாம், உங்களோட இடத்துல கம்பெனி வந்து எந்த டெவலப்மெண்ட்ஸ் வேணாலும் கொண்டு வரலாம்.
பண்ணிக்கலாம். ஆ ஓகே ஓகே.
ஆமாம், அதனால தான் உங்களுக்கு ஷேர் கொடுக்குறோம். ஏன்னா நாங்கள் எப்படி பண்ணுறோம்னாக்கா ஒரு ஹையான ஒரு இடத்த வாங்கி போட்டு அதோட வளர்ச்சி, அந்த இடத்த வளர்ச்சி பண்ணி விட்டுறோம்.
சரி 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 சரி. ஓகே okay okay okay
so உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் கழிச்சு இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபா மதிப்பு கொண்டது இருக்கும்.
okay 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 sir.
ஆமாம், உங்களுடைய முப்பத்தாறு மாதம் கழிச்சு மூணு சாய்ஸ் இருக்குது மேடம்.
ஓகே
ஒன்று, நீங்கள் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ரிட்டர்ன் வாங்கிக்கலாம்.
ஓகே
ரெண்டு, எனக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா வேணாம், நான் எந்த சைட்டே வச்சுக்கிறேன், வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே
சாய்ஸ் நம்பர் மூணு, அறுபது லட்ச ரூபா வேல்யூக்கு எங்கள் கம்பெனிலேயே உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் வேணால் வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே. இதை விட ஜாஸ்தியாக நான் வேறு ஏதாவது லேண்டு பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
எங்கள் கம்பெனிலேயே எங்கள் கம்பெனிலேயே எங்கள் கம்பெனிலேயே ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் வந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து அறுபது லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
Okay ஓகே
ஸோ உங்களுக்கு அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அறுபது லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும். அப்புறம் மாதம் மாதம் ரிட்டர்ன் வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே
புரியுதுங்களா? ஆனால் அப்போ வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் கழிச்சு இந்த இது நிலையாக இருக்குமா எப்படி இருக்குன்றது அப்போ தான் அப்டேட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே ஓகே. ஆனால் நம்ம மூணு சாய்ஸில் எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாமா சார்? இப்போ எனக்கு காசு தான் வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம், காசும் வாங்கிக்கலாம்.
நீங்கள் ஹார்ட் கேஷ் வாங்கிக்கலாம், ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வாங்கிக்கலாம். Number One.
Okay sir.
Number two இல்லைனாக்கா நீங்கள் இடத்த வந்து நீங்கள் வச்சுக்கலாம். number three அப்படி ரெண்டுமே வேணாம், எனக்கு உங்கள் கம்பெனிலேயே ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும்னாக்கா அறுபத்தஞ்சு அறுபது லட்ச ரூபா வேல்யூக்கு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ப்ராப்பர்ட்டி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
Okay okay sir. Okay okay.
ஓகேவா? இது வந்து Perambalur project, thirty lakhs acre project.
Okay sir. Okay okay sir.
ஓகேங்களா?
Okay sir.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு லட்ச ரூபா கோவில்பட்டி ப்ராஜெக்ட்.
ஆ, அதுதான் அவங்க போட்டிருக்காங்க. பன்னெண்டு லட்சம் போட்டிருக்காங்க. ஏதோ பதினெட்டாயிரம் அதுக்கு மேலே அவங்களுக்கு நிறைய அவங்களுக்கு சொல்ல தெரியல. ஓரளவுக்கு சும்மா மேலோட்டமாக தான் சொன்னாங்க.
அதுதான் நீங்கள் இப்போ எங்ககிட்ட ஃபோன் பண்ணும்போது உங்களுக்கு டைரக்ட் எல்லா டீட்டெயில்ஸும் கிடைக்கும்.
ஆ ஆ ஓகே ஓகே
ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கோவில்பட்டி வந்து twelve lakhs madam per acre.
okay sir. Okay
ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா eighteen thousand rupees per month thirty six மந்த்துக்கு வரும்.
okay sir. Okay sir.
You can get six lakh forty eight thousand rupees totally for thirty six month. ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம். ஓகே. இன்ட்ரெஸ்ட் மட்டும் அவ்வளோ வருது நமக்கு.
ஆ ஓகேங்களா? ரிட்டர்ன் மட்டும். ம் இன்ட்ரெஸ்ட் மாதிரி போடாதீங்க, ப்ராஃபிட் ஷேருன்னு சொல்லுங்கள்.
ரிட்டர்ன் மட்டும். ஆமாம்.
ஏன்னா இன்ட்ரெஸ்ட்டுன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு கம்மி வரும்.
Okay
ஓகேங்களா? இது வந்து profit share.
okay
Profit share எங்களோட கஸ்டமருக்கு வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வாங்கி நாங்கள் அதை பெருக்கி ப்ராஃபிட்டை தான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
okay sir. Okay sir.
So profit share. ஓகேங்களா?
Okay sir.
Profit share பார்த்தீங்கன்னாக்கா six lakh forty eight thousand profit share வந்து ஆஃப்டர் தேர்ட்டி சிக்ஸ் மந்த்துக்கு வந்து நீங்கள் எயிட்டீன் லேக் ருபீஸ் ரிட்டர்ன் வாங்கிக்கலாம்.
ஓகே okay sir.
ஓகேங்களா?
Okay
அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ்க்கு டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ்க்கு வந்து நீங்கள் ப்ராஜெக்ட் வந்து எங்கள் கம்பெனியில் வாங்கிக்கலாம்.
ஓகே
அப்படி இல்லைன்னா இந்த இடத்த நீங்களே வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். இது நீங்க மென்ஷன் பண்ணிடுவாங்க.
ஆ
இப்போ நீங்க சொல்றப்ப சொல்றீங்க மூணு சாய்ஸ் உங்களுக்கு இருக்குன்னு. ஒருவேளை மூணு வருஷம் கழிச்சு இல்ல நாங்க காசு கொடுக்க மாட்டோம், நீங்க அந்த உங்களுக்கு ந- தோட்டம் அந்த இது கொடுத்துட்டோம் அப்படிலாம்.
ஆ ஆ இல்லை மேடம், சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த பேப்பர்லேயே வந்துடும் மேடம்.
ஓ, நீங்க சொல்ற அந்த பாண்ட்லயே இதெல்லாம் வந்துருமா?
ஆ பாண்டில் வராது, இன்னொரு அக்ரிமெண்ட் ஒன்று கொடுப்போம், அதில் வந்துடும்.
ஓகே
ஆமாம் ஆமாம், அது வந்துடும். அது நீங்கள் வரி பண்ண வேணாம்.
ஓகே.
சரிங்களா?
இந்த மூணு மூணு கண்டிஷன்ஸுமே அதுல இருக்குமா?
ம்
இந்த மாதிரி வந்து நீங்க காசு வேணாலும் காசு வாங்கிக்கலாம்.
அதில் இருக்கும், மூணு கண்டிஷனுமே அதில் இருக்கும்.
Okay
ஓகேங்களா?
okay sir. Okay sir.
எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா madam thousands plus customers madam. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் madurai ஆஃபீஸில் இருக்கேன்.
Okay okay
இப்போ நாங்கள் வந்து சென்னை madurai பார்த்துக்குறோம்.
okay
Chennai Madurai Kovilpatti பார்க்குறோம்.
okay okay sir.
மூணு மூணு ஏரியா நாங்கள் பா மூணு ஊர் பார்க்குறோம்.
Okay okay okay
எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா சென்னை வந்து பியூர் பேஸ் சென்னை டாக்டர்ஸ் தான் எங்கள்கிட்ட எல்லாமே இப்போ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது.
ஓகே.
தௌசண்ட் ப்ளஸ் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. எல்லாருக்கும் தான், எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ரீஇன்வெஸ்டர்ஸ். அதாவது மூணு வாட்டி ரெண்டு வாட்டி மெச்சூரிட்டி எடுத்து மூணாவது இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
போட்டவங்க நிறையா இருக்காங்க. அவங்க அதான் என்கிட்ட இந்த மாதிரி சொன்னாங்க. நான் எனக்கு ஃபர்ஸ்ட் நம்ப முடியல.
ஆ
அது எப்படி அப்படி இருக்கும்? பேங்க்னாலேயே இன்ட்ரெஸ்ட் கொடுக்க முடியல, அது எப்படி அந்த மாதிரி இவ்வளோ பேருக்கு கொடுக்க முடியும்னு கேட்டேன்.
அதுதான் அதுக்கு தான் அதுதான் அவங்களை அந்த வார்த்தை சொன்னேன் நான். அந்த வார்த்தை ஏன் நான் சொன்னேன் மேடம், இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லாதீங்க, profit Profit sharing சொல்லும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒன்றும் இல்லை மேடம், உங்களுக்கு டைம் இருந்தால் நான் சிம்பிளாக விளக்குறேன்.
சொல்லாத, அதான் profit sharing. Okay. ஆ ஆ
நாங்கள் வாங்குற ப்ராஜெக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அறுநூறு ஏக்கர் எழுநூறு ஏக்கர் மேடம்.
மொத்தமாக நிறையா வாங்கிடுறீங்க.
அப்படி தான் வாங்குவோம் மேடம்.
ஓகே.
ரொம்ப கம்மி விலைக்கு இது பண்ணி டவுன் பண்ணி பேசி வாங்குவோம். வாங்கி என்ன பண்ணுறோம்னாக்கா ஒரு இரநூறு ஏக்கர் பார்த்தீங்களா, இரநூறு ஏக்கர் கம்பெனி கம்பெனி எடுத்துக்குது மேடம்.
வாங்கிட்டு ஓகே ஓகே
இரநூறு ஏக்கர் கம்பெனி எடுத்து என்ன பண்ணுதுன்னா கம்பெனியோட ஓன் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது மேடம். கம்பெனிக்கு சொந்தம் கம்பெனியோட ஓன் ப்ராஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குது, விஸ்டம் மெடிக்கல் ஸ்கூல் இருக்குது, Aditya agency petrol bunks இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜினியரிங் வைத்திய இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, பிளானட் ஹெலிகா ஹெலிகாப்டர் சர்வீஸ் இருக்குது, மெயின் neomax இது நியோ ஹாஸ்பிட்டல் குரூப்ஸ் இருக்குது, ஹர்ஷிதா ஹாஸ்பிட்டல் madurai யில், அது மாதிரி குரூப் ஆஃப் ஹாஸ்பிட்டல் இருக்குது.
okay ஓகே ஓகே ஓகே
இந்த மாதிரி வேரியஸ் குரூப்ஸ் இருக்குது மேடம்.
Okay.
So நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்கா அந்த டூ ஹண்ட்ரட் ஏக்கர்ஸில் எங்கள் கம்பெனியோட ப்ராஜெக்டை கொண்டு வரோம்.
Okay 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 sir.
கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுறோம்னாக்கா பேலன்ஸ் இருக்க நானூறு ஏக்கரோட விலையை ஏற்றி விடுவோம் மேடம்.
Okay okay
so இப்போ நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் என்ன ஆகுதுனாக்கா நாங்கள் அந்த ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வரோம். அந்த காசில் என்ன பண்ணுறோம், அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே கொண்டு வரோம். கொண்டு வந்தனால இந்த நானூறு ஏக்கர் விலை ஏறுது பார்த்தீங்களா?
okay ஓகே புரியுது புரியுது. அங்கே ஏன்னா இந்த எல்லா ஃபெசிலிட்டிஸ் வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த லேண்டோட ரேட்டு கூடிரும்.
நீங்கள் இமேஜின் பண்ணுங்க மேடம், இப்போ உங்ககிட்ட ஒரு பத்து ஏக்கர் இடம் இருக்குது மேடம்.
ஓகே.
அந்த பத்து ஏக்கர் இடத்துல ஒரு ஏக்கரில் பெட்ரோல் பங்க் வந்துச்சுன்னா அந்த இடத்தோட வேல்யூ ஏறுமா ஏறாதா?
ஏறும் ஏறும், ஆப்வியஸாக ஏறும்.
ஒரு ஸ்கூல் வந்தால் அந்த வேல்யூவோட ஏறுமா ஏறாதா?
ஏறும் ஏறும் ஏறும். ஸோ இது எல்லாமே நீங்களே பண்ணிடுறீங்களா? நீங்களே கொண்டு வந்துடுறீங்க?
எல்லாமே மேடம், எங்ககிட்ட எல்லா சோர்ஸ் இருக்குது. We having we having construction
Okay okay sir. இந்த அந்த மாதிரி கொண்டு வந்தது ஏதாவது இருக்கா? நீங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி எங்கேயாவது கொண்டு வந்ததுக்கான proof?
madam. Example நான் சொல்கிறேன் இருங்க, அதுவும் நான் ப்ராக்டிக்கலாக காட்டுறேன். நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை மேடம், நீங்கள் என்னைக்கு ஃப்ரீன்னு சொல்லுங்கள்.
Okay
நான் madurai madurai யில் இருக்கும்போது நான் சொல்கிறேன், உங்களை கூப்பிட்டு போய் நானே சைட்டை நானே காட்டுறேன். உங்கள் சைட்டில் நாங்களே கொண்டு போய் காட்டுறோம்.
okay okay sir okay sir. ஆனால் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா?
என்னைக்கு ஃப்ரீ
இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏரியாவை எடுத்து நீங்கள் அதை டெவலப் பண்ணி?
இப்போ வர பாருங்க, போடியில் போடி நீங்கள் இதெல்லாம் எழுதிக்கோங்க.
ஓகே ஓகே.
போடியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா green royal hotel and resort
ஆ தெரியும் தெரியும், மூணார் போகிற வழியில.
இந்த வழியில் இருக்குல்ல, இதே பிளானில் தான் பத் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்த விற்றோம்.
ஆமாம் ஆமாம். ஓ, அந்த க்ரீன் ராயல் உங்களோடதா? நியோமேக்ஸோடதா?
neomax தான், வேறு யாருது? neomax.
ஓகே ஓகே ஓகே.
அந்த இடத்த
எனக்கு நாங்கள் நிறைய வாட்டி போயிருக்கோம் சார். நாங்கள் மூணார் போகிறப்பலாம் அங்கே போவோம். அங்கே ஏதாவது டீ அந்த மாதிரி குடிச்சிட்டு போவோம், நல்லாயிருக்கும்.
மூணார் போகும்போது மோஸ்ட்லி அது போகாமல் இருக்க மேடம். மூ அது போய் தான் ரீஃப்ரெஷ் ஆகி நிறைய பேர் போவாங்க.
ஆமாம் ஆமாம்.
எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துல தான் மேடம் இருக்கும். பப்ளிக்கு வந்து எது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அங்கே தான் இருக்கும்.
Okay okay okay
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பத்து வருஷம் முன்னாடி இதை சொல்லி தான் நாங்கள் அந்த இடத்த போட்டோம். அந்த லே அவுட்டை நான் இங்கே ஒரு ரிசார்ட் வரப்போகுது, இங்கே வந்து ஒரு இடத்த வாங்குங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போட்டோம்.
okay
நான் போட்டோம். அப்போ வந்து நிறைய பேர் தயங்குனாங்க.
ஓகே
சில பேர் நிறைய பேர் வாங்கினாங்க. கம்பெனியில் இருக்கிற ஓன் கம்பெனிலேயே வேலை செய்கிறவங்க நிறைய பேர் வாங்கினாங்க.
okay okay okay
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணி மூணாறு வருஷத்தில் நாங்கள் சொன்ன மாதிரி அந்த ரிசார்ட்டை கட்டி இனாக்ரேஷன் பண்ணோம்.
okay sir okay sir.
இன்றைக்கி அந்த ரிசார்ட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கி போட்டவங்களோட இடம் தான். ஆனால் அதோட வேல்யூவே இன்றைக்கி பல மடங்கு.
இல்லை எனக்கு தெரியும், நல்லாவே தெரியும். அது அந்த ஏரியா இப்போ பயங்கரமாக டெவலப் ஆகிருக்கு.
ஈவன் வைரமுத்து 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 இருக்கார்ல, அவர் அவரோட சைட்டே அங்கே இருக்குது, அந்த கிரீன் ராயல் சுற்றி.
Okay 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 okay
ம் இது ஒன்று மேடம். நம்பர் Two, Courtallam போனீங்கன்னா ஐந்தருவி பக்கத்தில் இப்போ கிரீன் ராயல் ஹோட்டல் வந்து கட்டி முடித்து ரினாகிரேஷனுக்கு வெயிட் வெயிட்டிங்கில் இருக்குது.
okay. Okay okay எனக்கு அது தெரில.
குற்றாலம் போனால் நீங்கள் பார்க்கலாம்.
Okay okay
Courtallam போனால் இது வந்து கம்பெனியோட ரெண்டாவது ப்ராஜெக்ட்.
ஓகே ஓகே
மூணாவது ப்ராஜெக்டில் madurai யில் இப்போ வந்து பெரிய இது ஒன்று கட்டிகிட்ருக்கோம். அதாவது இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க் ஒன்று கட்டிகிட்ருக்கோம் madurai யில்.
ஓகே ஓகே
madurai யில் amusement park.
okay. Amusement park in the sense இந்த அதிசயம் விஜிபி மாதிரி சொல்கிறீங்களா சார்?
அது இது வந்து ஏஷியாலே, அதாவது இந்தியாலே ஃபஸ்ட்டு நாங்கள் தான், எங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரி ஃபெசிலிட்டி பிளாக் தண்டரில் கூட கிடையாது.
Okay okay
எல்லாமே மலேசியனோட மலேசியா அந்த சிங்கப்பூரோட டெக்னாலஜி கொண்டு அந்த இது கொண்டு வரோம். ஜிப்லைனு, காட்பீட்டு அந்த மாதிரி இது வரைக்கும் இந்தியா இது வரைக்கும் இல்லாத ஒரு டெக்னாலஜிலாம் நாங்கள் அதில் கொண்டு வந்துட்ருக்கோம். ஒரு பதினேழு ஒரு ஏக்கர் பெரிய ஏக்கர் ஹில்ஸை வந்து நாங்கள் வா ரீல்ஸ் ரீல்ஸுக்கு மாதிரி எடுத்து அங்கே இந்த இதை வந்து கொண்டு வரோம்.
okay okay okay
இப்போ அங்கே சுற்றி தான் சைட்டு போட்டோம், அதுவும் இது சொல்லி தான் போட்டோம். அதே மாதிரி ரிசார்ட் கட்டி முடிச்சாச்சு. வெயிட்டிங்கு. உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் எனக்கு கொடுங்க, நான் இமேஜஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். இப்போ அந்த இடத்தோட வேல்யூ வந்து பல மடங்கு,
okay sir. ஓகே ஓகே.
பல பல மடங்கு. விருதுநகர் நம்ம இப்போ விருதுநகரில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கூட நீங்கள் உங்களுக்கு விருதுநகர் பக்கமாக
விருதுநகர் இங்கேருந்து எனக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும், ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும்.
விருதுநகரில் ஹைவேல இப்போ நேற்று அங்கே தான் இருந்தேன் நான்.
Okay
Virudhunagar ஹைவேலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ப்ராஜெக்ட், பெரிய எழுநூறு ஏக்கர் ப்ராஜெக்டில் எடுத்து இதே மாதிரி தான் எடுத்து உள்ளே நுழைஞ்சோனே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஆர்யா நிவாஸ் ஹோட்டலு, கம்பெனியோட own hotel, Aditya agency petrol bunk, company own petrol bunk, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மஷி அஷிதா ஹாஸ்பிட்டலு, எஸ்டி கொரியரோட கொலாபரேஷனில் கட்டிக்கிட்டே இருக்காங்க.
okay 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 okay
உள்ளே போனீங்கன்னாக்கா Madurai wisdom health wisdom health school உள்ள பெரிய international school.
okay
இங்கே இருக்கிற சிலபஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடையாது. ஓகேங்களா?
ஓகே
உள்ள உள்ளே போனீங்கன்னாக்கா எங்கள் கம்பெனியோட ஓன் கேட்ரிங் காலேஜ். இந்த Developments எல்லாமே கொண்டு வந்து விருதுநகர் ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
okay okay.
இப்போ
ஓ, அப்ப அதை வந்து இப்போ நம்ம நேர்ல வந்து அதை பார்க்கலாம், அந்த நீங்க சொல்ற ப்ராஜெக்டை.
தாராளமாக பார்க்கலாம்.
Okay okay sir. Okay.
ஆமாம், தாராளமாக நீங்கள் அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே பார்க்கலாம், எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஓகேங்களா?
இதுக்கு இப்போ ஓனர்ஸ்லாம் யாராச்சும் இருப்பாங்களா இல்ல எப்படி?
ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஓனர் மேடம், ரெண்டு பேர் தான். ஆனால் டைரக்டர்ஸ் வந்து நிறைய பேர், பதிமூணு பதினாலு டைரக்டர்ஸ் இருப்பாங்க. இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஓனர் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எப்போ வேணாலும் கம்பெனி வந்து இது பண்ண ஏமாற்றிட்டு போகலாம் அப்படின்ற டவுட் எல்லாம் உங்களுக்கு இருக்கும்.
ஓகே.
இது நாட் வந்து ஒன் ஓனர்.
ஆமா ஆமா.
ஓகேங்களா? இது இது டைரக்டர்ஸ், குரூப் ஆஃப் டைரக்டர்ஸ் டைரக்டர்ஸோட கம்பெனி.
ஓகே.
ஓகேங்களா?
சிங்கிளா ஓனர்னு அந்த மாதிரி இல்ல, மொத்தமா நிறைய பேர் சேர்ந்து.
இன்னொன்று ரெண்டு ஃபவுண்டர், ரெண்டு பேர் ஃபவுண்டர்ஸ் வந்து ரெண்டு பேர், பட் டைரக்டர்ஸ் வந்து நிறைய பேர்.
ஓகே
அந்த எங்களோட ஃபவுண்டரோட டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன்.
ஓகே.
நீங்கள் அந்த நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கன்னா அவரோட ப்ரொஃபைலை பார்க்கலாம்.
பேர் sir?
Kamalakannan, mister Kamalakannan and mister Balasubramaniam. அந்த ரெண்டு பேரோட Profile, ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரோட ப்ரொஃபைல் நீங்கள் போட்டிங்கனாக்கா அவங்களோட ப்ரொஃபைல் கிளியராக வந்துடும்.
Kamalakannan Balu. ஓகே okay sir.
அவங்களுக்கு கீழே எந்தெந்த கம்பெனிஸ் ஆக்டிங்கில் இருக்குது அப்படின்ட்டு.
Okay sir. Okay sir.
எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் கம்பெனி, ரெண்டு நாள் கம்பெனி, இது வரைக்கும் பண்ண ஃப்ராடு பண்ண கம்பெனி, பண்ணிட்டு இருக்க கம்பெனி பார்த்தீங்கன்னா கூகுள் இது எல்லாமே வந்து காட்டாது. ஆனால் எங்கள் எம்டிஸோட போர்ட்ஃபோலியோ நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக தெரியும்.
Okay okay
அவங்களோட அந்த அவங்களோட பிஸ்னஸ் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை படித்து பார்த்தாலே அவங்களோட இது தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு கிளியர் கட் கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே
கூகுளில் பா பார்த்துருங்க.
okay.
சரிங்களா?
இவங்க பேர் போட்டு நியோ நியோ மேக்ஸ்னு போட்டாவே போதுமா, வந்துருமா?
ஆமாம் ஆமாம். இல்லை, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் வாட்ஸ்அப்பில், அது லிங்கே நான் உங்களுக்கு நீங்கள் இது எல்லாமே பாருங்கள் மேடம்.
ஓகே ஓகே சார். ஓ, அனுப்பிச்சி விட்றீங்களா? சரி, அனுப்பிச்சி விடுங்க அனுப்பிச்சி விடுங்க. Okay okay sir.
ஓகேனாக்கா நீங்கள் வந்து எங்ககிட்ட இப்போ எங்கள்கிட்ட டைரக்ட் நீங்கள் கம்பெனி டைரக்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கனாக்கா நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து டைரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
Okay sir okay sir.
சைட்டு கூட நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நாங்கள் சென்னையிலேருந்து ஒரு மூணு நாலு பேர் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து கூப்பிட்டு வரோம் சைட் சீயிங்க்கு.
ஆ சரிங்க.
நீங்கள் அப்போ உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
Okay sir okay sir. ஆ சரி சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ஆமாம், பட் எங்ககிட்ட இப்போ எங்ககிட்ட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கனாக்கா நாங்கள் உங்களுக்கு சர்வீஸ் பண்ண ரெடியாக இருக்கோம்.
Okay okay. ஆனால் இப்போ பன்னெண்டு லட்சம் கொடுத்தா நீங்கள் அந்த பன்னெண்டு லட்சத்துக்கு ஏதாவது ப்ரூஃப் கொடுத்துருவீங்கல்ல உடனே?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நான் நான் யூ என் என்கிட்ட சொன்னவங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் பன்னெண்டு லட்சம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க மூணு மாதம் கழிச்சு பத்திரம் பதிவு பண்ணி கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க.
ம்
நான் கேட்டேன், மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் எப்படி பன்னெண்டு லட்சம் கொடுத்தீங்க, அவங்க எடுத்துகிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னா, இல்லை இல்லை கொஞ்சம் தெரிஞ்சவங்க தான், அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, ஏதோ ஒரு ரெசிப்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி சொன்னாங்க.
இல்லை பன்னெண்டு லட்ச ரூபா பன்னெண்டு லட்ச ரூபா அது ஜோக்
நான் சொன்னேன், எப்படி நம்ம காசை கொடுத்துட்டு மூணு மாதம்.
சொல்லுவாங்க மேடம். அது வந்து அது வந்து சில ஏதாவது ஏஜென்ட் ஏதாவது அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் இரகுலர் இன்கம்ப்ளீட்டாக சொல்லியிருப்பாங்க. அதனால அவங்களுக்கும் அது தெரியல.
ஆ அதுதான் அதான்.
நீங்கள் வந்து கிளவராக நீங்கள் கிளவராக என்ன பண்ணியிருக்கீங்கன்னா டைரெக்டாக நம்பர் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணியிருக்கீங்க.
ஸோ ஆ அதனால தான் neomax குரூப் அப்படின்னு போட்டு நான் நம்பர் Contact number search பண்ணேன், இந்த நம்பர் வந்துச்சு.
நல்ல விஷயம். இது இது ஸ்மார்ட் வே மேடம். இது வந்து ஸ்மார்ட் வே, இது ஸ்மார்ட் வே. நல்ல விஷயம், நல்லதாக பண்ணீங்க.
அதுதான் சார்.
நீங்கள் எல்லாமே ஓகே அப்படின்னாக்கா நீங்கள் என் நம்பர் வச்சுக்கோங்க, எனக்கு கேளுங்க. இப்போ நீங்கள் கம்பெனி டைரக்ட் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்கனாக்கா நான் கம்பெனிக்கு வந்துடுவேன்.
ஓகே.
கம்பெனிக்கு வந்து கூட நீங்கள் பணம் கொடுக்கலாம்.
கம்பெனி எங்கே சார் இருக்கு?
நான் madurai யில் தான் மேடம்.
madurai யில் madurai யில் எந்த இடம்?
ஆஃபீஸில் இருக்குது, madurai யில் ஆஃபீஸ் இருக்குது.
ஓகே, உங்கள் ஹெட் ஆஃபீஸே madurai தானா?
சரிங்களா? madurai ஆமாம், இது madurai Chennai branch இருக்குது. சென்னையில் மூணு பிரான்ச் இருக்குது, madurai யிலையும் இருக்குது.
ஓகே, madurai யில் அட்ரஸ் எதுவும் சொல்ல முடியுமா?
சரிங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா,
இப்போ இன்கேஸ் நான் ஒரு டூ த்ரீ டேஸில் வரேன் அப்படின்னா டேரெக்டாக உங்கள் ஆஃபீஸில் வந்து பார்க்க முடியுமா?
நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள்.
ஓகே, உங்களுக்கு கால் பண்ணால் போதும். madurai க்கு வந்துட்டு உங்களுக்கு கால் பண்ணால் நான்
ஏன்னா ஆமாம், ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நாங்கள் சைட் சீயிங்கில் இருப்போம், கஸ்டமர்ஸை கூப்பிட்டுட்டு போயிட்டு இருப்போம். இப்போ சென்னையில் ஃபார் எக்ஸாம்பிள் கஸ்டமர் கூப்பிட்றாங்க இந்த மாதிரி பணம் கொடுக்கறதுக்கு அப்படின்னா நாங்கள் பணம் வாங்க போவோம். ஸோ நாங்கள் வந்து ஃபீல்டில் தான் மேம் இருப்போம், ஃபீல்டுலேயே இருப்போம் நாங்கள்.
ஓகே ஓகே Okay okay. நான் இல்லை இல்லை நான் எதுக்கு ஆஃபீஸ் கேட்குறேன் அப்படின்னா, ஒரு இன்கேஸ் நம்ம அட்லீஸ்ட் ஆஃபீஸ் ஏதாவது இருக்கா, ஆஃபீஸ் எப்படி இருக்கா, அதை பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும்ல, அதுக்காக தான் கேட்குறேன்.
ஸோ நீங்கள் வந்து நானும் அதுக்கு தான் சொல்கிறேன். ஓகேங்களா?
Okay okay.
இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது நான் டைரெக்டாக கம்பெனி கூப்பிட்டு தான் நான் பணம் வாங்கிக்கிறேன் உங்களுக்கு.
Ah okay sir, okay okay
ஓகேங்களா? ஆனால் பட் நீங்கள் டைரெக்டாக போனீங்கன்னாக்கா த்ரூ the எங்கள் மூலியமாக தான் நீங்கள் போக வேண்டியது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனிக்கும் நடுவில் உங்களுக்கும் நடுவில் ரெப்ரசன்டேட்டிவ் கண்டிப்பாக தேவை.
okay
ஏன் அப்படின்னாக்கா உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற வேலையாக இருக்கட்டும், உங்களுக்கு பணம் கொண்டு வந்து கொடுக்குற வேலையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு எங்களை மாதிரி ஒரு ஆளுங்க தான் செய்யணும்.
okay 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 புரியுது புரியுது.
ஓகேங்களா? ஸோ வந்து ஆமாம், நீங்கள் எங்கள் த்ரூ போகும்போது என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு வந்து அந்த சர்வீஸ் வந்து நாங்கள் பண்ணி தருவோம்.
Okay okay sir.
இப்போ நான் எப்படி உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணேன், இது ஒரு இந்த மாதிரி
ஆமாம், ஓகே, எனக்கு ஓரளவுக்கு இப்போ ஒரு ஐடியா இருக்குது, கொஞ்சம் கிளாரிட்டி இருக்குது இப்போ.
அது போய் கூப்பிட்டு போய் சர்வீஸ் சைட் சைட் காட்டுவேன். எவ்ரி மந்த் வர பேமெண்ட்டை வந்து கம்பெனி வந்து எங்கள்கிட்ட கொடுப்பாங்க, அதை கொண்டு வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் போடணும்.
Okay okay sir, okay sir,
ஓகேங்களா? so உங்கள் ரிட்டர்ன்ஸ் வரும்போது மேடம் நெக்ஸ்ட் உங்கள் மந்த் ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது, நீ அப்படின்னு சொல்லி உங்களை ரிமைண்ட் பண்ணுறதுக்கோ உங்கள் பணத்தை வாங்கி ரிட்டர்ன் வாங்கி கொடுக்கறதுக்கோ நாங்கள் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி இருப்போம்.
okay sir, okay okay okay.
ஓகேங்களா? நீங்கள் எப்போ பண்ணுறீங்க, எம்ப
வந்தாலும் நான் இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். நான் madurai வரப்போ உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
கண்டிப்பாக எனக்கு ஒன் டே முன்னாடி சொல்லிடுங்க மேடம்.
ஆ ஒன் டே முன்னாடியே சொல்லிடுறேன். நான் வரப்போறேன் அப்படின்னா ஒரு ஒன் டே முன்னாடியே சொல்லிடுறேன். இப்போ இந்த நீங்க சொன்ன இடத்துக்கும் நீங்களே கூப்பிட்டு போவீங்களா?
ஆ
அந்த ஏதோ பார்க் சொன்னீங்களா, அந்த பார்க்குக்கும்?
அதுதான் மேடம், அதுதான். நீங்கள் இப்போ எங் எங்ககிட்ட எங்ககிட்ட சைட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கனாக்கா நாங்கள் சர்வீஸ் பண்ணுவோம்.
Okay okay sir. Okay okay okay.
okay madam, அதுதான் அதுதான் விஷயம் சார். ஓகேங்களா? இப்போ வேறு இல்லைங்க, எல்லாமே வேறு யாருக்கோ நாங்கள் இது பண்ணுறோம்னாக்கா அது வந்து நாங்கள் பண்ணக்கூடாது.
சரி ஓகே.
இல்லை sir, நாங்கள் வந்து நீங்களே பண்ணுங்கள் சார், டைரெக்டாக நான் கம்பெனிலேயே உங்ககிட்டயே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா we are ready to give the service to you.
ஓ சரி okay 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 okay. Ah okay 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 sir.
ஓகேங்களா?
Okay okay
நாங்கள் வந்து ஈச் அண்ட் எவ்ரி திங் வந்து உங்களுக்கு காட்டிட்டு உங்களுக்கு புரிந்தால் மட்டும்தான் உங்களுக்கு புரிந்தால் மட்டும்தான் உங்கள் கையிலேருந்து பணத்தையே நாங்கள் வாங்குவோம்.
okay okay.
இல்லைன்னா நாங்கள் வாங்க மாட்டோம்.
சரி சரி சரி. Okay okay
ஏன் அப்படின்னு சொல்கிறோன்னு சொல்லுங்கள். சில பேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் யோசிக்கிறாங்க.
okay okay.
அது வந்து அது அவங்களுக்கு வந்து அது வேறு மாதிரி ஆகும்.
Ah correct correct.
ஓகேங்களா? அது வந்து வேணாம். உங்களுக்கு புரிஞ்சால் மட்டும்தான், உங்களுக்கு Concept புரிஞ்சால் மட்டும்தான், உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
Okay. இல்ல இல்ல இப்போ நீங்க சொன்னது புரிஞ்சுது. நான் என்கிட்ட இப்போ நான் அவங்க சொன்னேன்னா அவங்க அவங்க ரிலேட்டிவ்ன்றனால தைரியமா கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப சொந்தம்ன்றனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தைரியமா கொடுத்துருக்காங்க.
ம்
சரி நமக்கு தெரிஞ்சவங்கன்னு ரொம்பவும் இவங்க கேட்டுக்கல போல. நான் கொஸ்டின் கேட்க கேட்க அவங்களுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ண தெரியல.
ம்
ஆ எங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரவங்க ஏமாத்த மாட்டாங்கன்னு தெரியும், அதனால கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி.
அதுதான் மேடம், அதுதான் மேடம் இன்வெஸ்ட் பண்ணுறதும் இப்போ வந்து ப்ராப்பராக பண்ணணும் மேடம். இப்போ சரியான ஆள்கிட்ட பண்ணணும். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா ஒரு ஸ்கீம் சொல்லிவிட்டு இன்னொரு ஸ்கீம் கொடுப்பாங்க.
கரெக்டு. Okay okay.
இப்போ நான் எதுக்கு உங்களை எழுத சொல்லிட்டேன் தெரியுமா?
இதெல்லாம் நம்ம என்ன சொல்ற எனக்கு தெரியும் இப்போ இன்கேஸ்.
இல்லை இல்லை, எதுக்கு நான் உங்களுக்கு எழுத சொன்னேன்?
ஆ
நீங்கள் நாளைக்கு வந்தாலும் நான் இதை தான் சொல்லுவேன், நாலு நாளைக்கு வந்தாலும் நான் இதை தான் சொல்லுவேன்.
correct correct. Okay
பிப்ரவரி வரைக்கும் வந்தீங்கன்னா நான் இதை தான் சொல்லுவேன்.
okay.
மார்ச்சில் எங்களுக்கு மீட்டிங் வைப்பாங்க, ஸ்கீம் மாறும். நீங்கள் பிப்ரவரி வரைக்கும் நான் இதை தான் சொல்லுவேன் உங்ககிட்ட.
Okay
ஏன்னா நாங்கள் direct company staff.
okay okay okay
ஓகேங்களா? ஸோ எங்ககிட்ட நீங்கள் பண்ணும்போது அந்த குவாலிட்டி இருக்கும், கரெக்டாக இது இருக்கும், பேப்பர்ஸ் எல்லாமே வந்து நீட்டாக இருக்கும்.
okay okay
ஓகேங்களா மேடம்? ஸோ நீங்கள் எப்போ madurai க்கு வரீங்களோ எனக்கு நீங்கள் ஒன் டே முன்னாடி சொல்லுங்கள்.
okay sir. Okay.
நாங்கள் வந்து உங்களுக்கு மீட் நீங்கள் வாங்க ஆஃபீஸ்க்கு அப்புறம். அப்படி இல்லைனாக்கா டேரெக்டாக நம்ம சைட் எல்லாமே பார்த்துட்டு வந்து கூட நீங்கள் ஆஃபீஸ்க்கு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம். Okay okay
இப்போ கூட நாங்கள் ரீசனாக பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு டாக்டர் வசீம்னு சொல்லி ஒரு டாக்டர் இருக்கார்.
okay
sixty five lakhs invest பண்ணார்.
ஓகே.
அதை வந்து ஹாஃப் கேஷாக அப்படியே வாங்கிட்டு வந்தோம் போயிட்டு காரில்,
Oh okay okay.
Without any. ஏன்னா ஆல்ரெடி அவங்களாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க லேக்ஸ்.
ஏற்கனவே பண்ணிட்டு இப்போ ரெண்டாவது வாட்டி பண்றாங்க அந்த மாதிரி.
மூணாவது வாட்டி மேடம், மூணாவது வாட்டி. இவர் வந்து மூணாவது வாட்டி பண்ணுறாரு.
ஓ ஓகே ஓகே ஓகே.
இப்போ நான் உங்கள்கிட்ட பேசினேன்னா நான் எயிட்டீன் லேக்ஸ் என்னோட ஓன்.
சரி ஓகே. சரி இப்போ காசு தரோம்னா நம்ம இப்போ நீங்க பேசுறீங்கன்னா நான் உங்களை நம்பி தான் தரேன். பட் ஓனர்ஸ் எல்லாம் யாரும் நம்ம நேர்லயே பார்க்க முடியாதா? அவங்கெல்லாம் நம்ம
இல்லை மேடம், நீங்கள் வந்து இதில் வந்து என்ன நம்புன ஒரு கேள்வியே வேணாம் மேடம். ஏன்னா we are only the representative தான்.
ஓகே.
நாங்கள் ஒன்லி ரெப்ரசன்டேட்டிவ் தான் மேடம். நீங்கள் வந்து ஓனர்ஸ் வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து கம்பெனி வரீங்க பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா.
ஓகேங்களா? நாங்கள் வந்து ஓனருக்கே இப் இப்போது நீங்கள் என்கிட்ட பண்ணுறதுனால என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, இப்போ வந்து நாங்கள் ஓனருக்கு ஓனருக்கு டைரக்ட் நாங்கள்
ஓ ஓகே ஓகே
மிஸ்டர் ராம்ஜின்னு இருக்கார் அவர் சென்னையில்.
ஓகே.
அவரோட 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 டவுன் நாங்கள்.
Okay okay.
ஓகேங்களா? இப்போ நீங்கள் எங்ககிட்ட இப்போ என்கிட்ட நீங்கள் எங்ககிட்ட என்ன மாதிரி ஆளுங்க எங்கள் மாதிரி ஆளுங்க இதை பண்ணும்போது என்னென்னா உங்களை நாங்கள் டைரெக்டாக வந்து ஓனர்கிட்டயே வந்து நாங்கள் இது பண்ணி விடுவோம். அவர் ஒன் ஆஃப் the
இல்ல நீங்க ஓனர்னா அந்த ரா- நீங்க ராம்ஜின்னு சொல்றீங்களே, அவங்க அவங்க வந்து பார்க்க முடியுன்றீங்களா?
ஓனர். ஆமாம். இவர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மலேசியா துபாயில் இருக்கிற கஸ்டமர்லாம் சார் தான் பார்த்துக்கிறாரு.
இந்த ராம்ஜின்ற சார்.
ஆமாம். அவர் சார்கிட்டயே நாங்கள் வந்து டைரெக்டாக இது பட் வந்து நீங்கள் வேறு இன்கேஸ் ஃப்யூச்சரில் neomax வேறு யார்கிட்ட பேசினாலும் இதெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்காதீங்க, சொல்லாதீங்க.
Okay okay
கான்ஃபிடென்ட்டாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
okay okay okay.
நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் வெளியே சொன்னீங்கன்னாக்கா அப்புறம் எனக்கு இது வரும். நான் உங்கள்கிட்ட
இல்ல இல்ல இப்போ வந்து இத நான் எங்க இப்ப எங்க வீட்ல போட சொல்லணும்னா அவங்ககிட்ட சொல்லலாம்ல?
அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். பட் அவங்க அவங்கக்கிட்ட ரொம்ப சொல்லிக்காதீங்க, ஏன்னா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் உங்களுக்கு சொன்னவங்க சொல்லி அவங்களுக்கும் சொல்லி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா இருக்காது.
இல்ல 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 இப்போ ஆக்சுவலா என்னன்னா எனக்கு இந்த புரிஞ்சுது, என் இந்த பிளான்ஸ் எல்லாம் புரியுது. அது என்னன்னா இவங்க வாங்குறது நான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டானு பாருங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா மொத்தமா பர்ச்சேஸ் பண்றாங்க.
ம் ம்
இவங்க வாங்கும்போது கம்மியான விலைக்கு வாங்குறாங்க நம்ம கிட்ட.
கரெக்டு.
பட் ஒரு பன்னெண்டு லட்சம் நம்ம ஒரு ஏக்கருக்கு கட்டிடுறோம். கட்டினதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா அந்த இப்போ வாங்கின காசுல எப்படியும் வச்சா அவங்ககிட்ட நிறைய மிச்சம் இருக்கும். அதவே திரும்ப அந்த லேண்ட்லயே போட்டு இன்வெஸ்ட் பண்றாங்க.
இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
இன்வெஸ்ட் பண்ணி பில்டிங்ஸ் அது இது நிறைய கொண்டு வந்தோம்னா அந்த லேண்டோட ரேட் ஆட்டோமேட்டிக்கா கூடிருது.
எக்ஸாக்ட்லி.
கூடினோடனே என்ன பண்றாங்கன்னா நம்ம பிளாட் நம்ம வச்சுக்கலாம், இல்லைன்னா காசா வாங்கிக்கலாம். அந்த அந்த மாதிரி ஒண்ணு வந்து மூணு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் வரைக்கும் நம்ம அந்த ப்ராஃபிட் ஷேரிங்க்கு மாசம் மாசம் இவ்வளோன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு அமௌண்ட் வந்துடுது.
ஆமாம் ஆமாம். கரெக்ட் கரெக்ட் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
Okay okay okay
கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டேன். செகண்ட் இந்த விஷயமும் புரிஞ்சுக்கோங்க.
okay
இப்போ நீங்கள் டைரெக்டாக ஃபோன் பண்ணது வந்து டைரெக்ட் எம்டியோட டவுன் லைனு. ஓகேங்களா? எம்டியோட டவுன் லைன்னா நாங்கள்லாம் வாரத்தில் மூணு நாள் எம்டி கிட்ட வந்து பேசிட்டு இது பண்ணி இது பண்ணி டைரக்ட் டவுன் லைன் நாங்கள்லாம்.
okay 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 okay
ஓகேங்களா? ஸோ உங்கள்கிட்ட பண்ணும்போது உங்களுக்கு பெனிஃபிட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸில் வரும். உங்களுக்கு பெனிஃபிட்ஸாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வரும்.
okay okay
நாங்கள் வந்து டேரெக்டாக எம்டி கிட்டே கூட நாங்கள் உங்களை உட்கார வைக்கிறோம்.
okay sir okay sir
ஓகேங்களா? சென்னை நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சென்னை வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சென்னையில் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது, பல்லாவரமில் இருக்குது.
okay okay head office. Okay okay
அங்கே வந்து அங்கே வந்து நாங்கள் உங்களை வந்து எல்லாமே உட்கார வச்சு நாங்கள் இது பண்ணுவோம், சர்வீஸ் பண்ணிடுவோம்.
okay okay sir.
ஆமாங்க. அப்படி வந்தீங்கன்னா நீங்கள் ஹெட் ஆஃபீஸும் பார்த்த மாதிரி இருக்கும்.
ஓகே
இப்போ புதுசாக சென்னையில் போரூரில் ஒரு ஆஃபீஸ் கட்டிகிட்டு இருக்கோம் மேடம். சென்னை Porur.
okay.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போ கஸ்டமர்ஸ் வந்து இப்போ அந்த இது ஒரு இது மட்டும் பத்த மாட்டேங்குதுன்னு சொல்லி அடிஷ்னலி போரூரில், இது ஹார்ட் ஆஃப் சிட்டி, இது போரூர், சென்னை போரூர்.
ஓ ஓகே கேள்விப்பட்டிருக்கேன், போரூர் கேள்விப்பட்டிருக்கேன்.
போரூரில் ஆமாம், போரூரில் ஒரு பிரான்ச் இப்போ கட்டிகிட்டு இருக்கோம் மேடம்.
Okay okay
இது வந்து இது வந்து கம்பெனியோட ஓன் கம்பெனியோட ஓன் சொந்தமான இடத்துல கட்டிகிட்டு இருக்கோம். இப்போ பல்லாவரத்துலலாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்ட்டுக்கு இருக்கும்.
okay okay
இப்போ Chennai போரூரில் கட்டிட்டு இருக்கிறது கம்பெனியோட ஓன் ப்ராப்பர்ட்டி.
okay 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 okay.
ஆமாம் ஆமாம், கம்பெனியோட ஓன் ப்ராப்பர்ட்டியில் இடம் கட்டிகிட்டு இருக்கோம். இப்போ ஆஃபீஸ் கட்டிகிட்டு இருக்கோம்.
ஓ சார், இப்போ அந்த என்னது அந்த ரேரா அப்ரூவல் அதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சிருக்கீங்க வச்சிருப்பீங்க தானே? வச்சிருக்கீங்களா? வச்சிருந்தா தானே அதெல்லாம் இது ரியல் எஸ்டேட்லாம் பண்ண முடியும்.
We are only the real estate concern who having the RERA approval, madam.
Okay okay
So அதனால தான் மேடம் துபாயிலேருந்து நேற்று நேற்று லியாசத்னு ஒரு கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி துபாயிலேருந்து எதுவுமே இல்லை மேடம், ஜஸ்ட்டு சைட் ஆன்லைனில் பார்த்துட்டாரு, எல்லாமே பார்த்துட்டாரு, அவர் எல்லாமே முடிஞ்சிச்சு. ரேரா அப்ரூவல் இந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் துபாயிலேருந்து மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணார்.
Okay sir. Okay sir.
மூணு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாயோட சின்ன விஷயம் கிடையாது. பட் அங்கே இருந்துட்டு இங்கே இருந்து ப்ராப்பர்ட்டி வாங்குறாரு.
Okay
but already Ramji sir வந்து அங்கே பார்த்துட்டார், துபாயில் பார்த்துருக்காரு.
okay
துபாயில் வந்து இந்த மாதிரி மீட்டிங் நடந்தது, கஸ்டமர் மீட்டிங் நடந்ததால அவரும் போய் அட்டன் பண்ணியிருக்காரு.
okay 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 okay
அவருக்கு அந்த அந்த பயம் இல்லை, நான் துபாயில் இருக்கேன், நான் எப்படி இந்தியாவில் ப்ராப்பர்ட்டி வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறது அந்த பயம் இல்லை. ஏன்னா ரேரா அப்ரூவல் இருக்குது.
okay
அவர் அங்கேருந்து அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணலாம், அங்கேருந்து அந்த ப்ராப்பர்ட்டி எது வேணாலும் பண்ணலாம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஓகே
ஸோ வந்து அந்த அப்ரூவல் இருக்கனால கண்ண மூடி வாங்கினார் அவர்.
Okay sir. Okay
ஆமாம் ஆமாம், ஓகே சார். ஸோ அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்குது மேடம். நாங்கள் வந்து சொன்னதை செஞ்சுருக்கோம் மேடம்.
சரி ஓகே. நான்
அது வந்து தான் மேடம் எங்களோட சக்ஸஸ். பன்னெண்டு வருஷம் கம்பெனி வந்து டுவெல்த் இயரில் ஸ்டாண்ட் ஆகி போயிட்டுருக்கு.
சரி ஓகே ஓகே.
சொன்னதை செஞ்சதுனால தான் ரெஃபரல் வருது மேடம். இப்போ எப்படி மேடம் உங்களை ஒருத்தர் ரெஃபர் பண்ணாங்க? அவங்க பெனிஃபிட் வரதுனால தானே ரெஃபர் பண்ணாங்க.
ஆ ஆமா ஆமா. அவங்க என்ன சொல்ல, அவங்க இந்த மாதிரி அவங்க போடு நல்லா தான் இருக்கு அந்த மாதிரி சொன்னாங்க. ஆனா எனக்கு என்ன பயம்னா எங்கேயாவது போய் தெரியாம
நான் சொல்கிறேன், இந்த அப்புறம் நான் சொல்கிறேன், நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக மூணு நாலு மாதத்துல கண்டிப்பாக இது யாராவது நீங்கள் போட சொல்லுவீங்க. ஏன்னாக்கா நமக்கு ஒரு நல்லது நடக்குது பெனிஃபிட்னா கண்டிப்பாக உங்கள் சிஸ்டருக்கோ உங்கள் பிரதருக்கோ நீங்கள் யாருக்காவது நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் neomax இன்வெஸ்ட் பண்ணுங்க, நீங்களே சொல்லுங்கள்.
போட சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், தாராளமாக சொல்லுவீங்க.
Okay okay
அந்த அளவுக்கு நாங்கள் வந்து கஸ்டமருக்கு வந்து குவாலிட்டியான சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம் மேடம்.
okay sir. Okay okay
ஓகேங்களா? so பாருங்கள், லைஃப்பில் நல்ல டிசிஷன் எடுங்க, அது நல்ல இடத்துல இருங்க, அவ்வளோதான்.
okay sir. Okay okay thank you. நான் இந்த நம்பர் சேவ் பண்ணிக்கிறேன். நான் madurai க்கு வரும்போது கண்டிப்பாக சொல்கிறேன்.
பண்ணிக்கோங்க, எப்போ வேணாலும் நாங்கள் இருப்போம் சர்வீஸ்க்கு.
Okay sir. Okay sir.
நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம், சரிங்களா?
Okay okay okay.